காலம் இயக்குகிறது. காலம் இரவு பகலாகிறது. கதிரோ பளபளவாகும். அடையாளம் காண உதவுவதே நட்சத்திரங்கள். ஒவ்வொரு விதமான குணப்பாடும் திடப்பாடும் உடையது. அதனால் லக்னம் நாள் பொழுதென்னும் சூட்சுமங்களும் உண்டு. அனைத்தையும் கணிப்பது ஜோதிட சாஸ்திரம். இதை கொண்டு ஒரு உயிரின் நேற்றைய இன்றைய நாளைய போக்குகளை அறுதியிடலாம். மாறாதது, மாறவும் முடியாது. அமிர்த கடிகை. அந்த உச்சிமலை குடிசையில் ராணியை கடத்திட்டு நிமிர்ந்தான் குமாரசாமி. நிர்வாண சன்னியாசி வரும் வழியிலேயே ஏகத்துக்கும் மூலிகை தழைகளை பிடுங்கி கொண்டு வந்திருந்தார். குமாரசாமி பார்த்துக்கிட்டே நின்னான். சாமி அவளது தலைப்பாகத்தில் ஒரு குறிப்பிட்ட இடத்தை தேடி அந்த இடத்தை கட்டை விரலால் அழுத்தி தேய்த்து விட்டது. பின் காது மடலினை பிடித்து சொடக்கு எடுப்பது போல ஏதோ செய்தது. என்ன சாமி பண்ணுறீங்க? அந்த பெண்ணோட ஜீவ சக்கரத்தை சுற்றி விட்டேன். ஜீவசக்கரமா? ஆமாம் ஆமாம், உடம்புல நூற்று பதினாறு வர்ம புள்ளிகளோட அது சுற்றிக்கிட்டே இருக்கிறத வரை தான் உயிர் இருக்க முடியும். இவங்களில் எங்கேயாவது அடிபட்டுட்டா அடிபட்டுட்டா பகுதிக்கேற்ப உடம்பு பாதிக்கப்பட்டு நரம்பு மண்டலம் சுருள தொடங்கும். அடிபட்ட இடத்துல உள்ள சூழ்ச்சியை நீக்கிவிட்டால் ரத்த ஓட்டம் சீர்படும். சக்கரை சுழற்சியும் வேகமாக இருக்கும். இரத்த காயமெல்லாம் ஏற்பட்டிருக்கே. எல்லாம் சாதாரண குமாரசாமி. திசுக்களோட சிதைவு எவ்வளவோ பச்சிலை இருக்கே, என்ன கவலை? சாமி சொன்னபடியே சில பச்சிலைகளை அப்படியே அரைச்சும் காயப்பட்ட இடங்களையும் போட்டுது. பல இடங்களில் ராணியின் புடவை வரைக்கும் கிழிந்திருந்தது. ரத்தம் வெளிப்பட்டு தோய்ந்து போயிருந்தது. இந்த பொண்ணு யாருன்னு தெரியலையே சாமி. ஒருவேளை காட்டில் மிருகங்க துரத்தி தாக்குனதால? இல்லை இல்லை இல்லை, பார்த்தா அப்படி தெரியல. அதோட நாடி துடிப்பு இந்த பொண்ணு கர்ப்பஸ்திரின்னு சொல்லுதே. வயிற்றை பார்த்தியா? சாமி கேட்கும். குமாரசாமியின் ராணியின் வயிற்று புறம் பார்த்தான். சின்னதாக வீக்கம். ஐந்து மாத கர்ப்பிணியாக இருக்கணும். போ பொறு கண்ணு முழிச்சுடுவா, கேட்போம். சாமி அவளுக்கு உரிய சிகிச்சையை செய்து விட்டு ஒரு ஓரமாக போய் உட்கார்ந்து கொண்டார். குமாரசாமி வெளியே போய் நின்று கொண்டிருந்தான். சூரியன் அஸ்தமனத்துக்கு தயாராவதை பார்க்க முடிந்தது. அருவி பக்கம் இருந்து செம்போத்துகளும் உள்ளான் குருவிகளும் கிளி கூட்டமும் எதிர் திசையில நோக்கி கூடடைய பயணித்து கொண்டிருந்தன. உச்சி பாகத்தில் இருப்பதால் கொல்லியின் கீழ் சரிவு நாலா பக்கமும் மரக்கூடுகளும் வயல் பாகமுமாக தென்பட்டு பசுமைக்கு இலக்கணம் சொல்லிக் கொண்டிருந்தது. ரசிக்க தெரிய வேண்டும் இதை. அங்கங்கே நீர் மேகங்கள் கொஞ்சம் இளைப்பாறுவதற்காக உட்கார்ந்திருந்த மாதிரி பல பல சரிவுகளில் படரத் தொடங்கியிருந்தன. குளிரும் தோளில் ஏற தொடங்கும் போது உள்ளிருந்து சாமியிடம் ஒரு அழைப்பு வந்தது. குமாரசாமி. என்ன சாமி? நீ கிளம்பு, காலையிலே வா. இருக்கட்டும் சாமி, இந்த பொண்ணு கண்ணு திறக்கட்டும். உனக்கு நேரமாக போகுது. பரவாயில்ல, இது கண் முழிச்சா விவரம் தெரியும். உங்களுக்கு ஒன்றும் இல்லை. விளக்கு கூட இல்லாமல் இந்த குடிசையில் யோகத்தில் உட்காந்து உட்காந்துடுவீங்க. இந்த பொண்ணு அப்படியே இல்லையே. குமாரசாமி சொல்லிக்கிட்டு இருக்கும்போதே ராணி அசைந்து கொடுத்தாள். கண்களை மெல்ல திறந்தாள். திறந்த அவளது கண்களும் நேர் மேலே குமாரசாமி நிர்வாணசாமியாரும் தெரிந்து முதலில் அதிர்ச்சியூட்டினார்கள். பின் ஆச்சரியம் தந்தார்கள். நான் நான் இப்போ எங்கே இருக்கேன்? அவ கேள்வியோடு எழுந்து உட்கார உட்கார பார்த்தா. அப்படியே சாமியின் நிர்வாணத்தை பார்த்து கண்களை திருப்பி கொண்டான். மிக அதிகபட்ச பயம் பரவியது. பயப்படாத பயப்படாத, சாமி ஒரு சன்னியாசி, அதுதான் உன்னை காப்பாத்துச்சு. யாருமா நீனு? எப்படி நீ எப்படி இது ஆச்சு சொல்லு உனக்கு? நான் நான் பஸ்ஸில் வந்தப்ப பஸ்ஸு பஸ்ஸு உருண்டு உருண்டு விஜயா கையில் அடிபட்டு எழுந்து ஹிப்பியின் மீது எழுந்திருச்சு நிற்க பார்த்தப்ப ஒரு பள்ளத்தில் உருண்டு விழுந்து ராணிக்கு மூச்சே ரச்சிச்சு. அவள் பேச்சில் அங்கங்கே ஹிந்தி மராட்டி சொல். நீ தமிழ் பொண்ணு இல்லையா? இல்லை இல்லை, எனக்கு பூர்வீகம் பம்பா. பம்பாயா? எப்போ நீ பஸ் பஸ்ஸில் வரும்போதுமா? தெரியல. இன்னைக்கு தேதி என்ன? குமாரசாமி உடனே புரிந்து கொண்டார். சாமி, இந்த பொண்ணு நேற்று நடந்த பஸ் விபத்தில் அடிபட்டு இருக்குன்னு நினைக்கிறேன். அதில் உடம்பையும் மீட்டுதா போட்டிருக்காங்கல்ல. ஆனால் இந்த பொண்ணு சரிவில் உருண்டு ரொம்ப தூரம் வந்துட்டாளா, அவங்க கண்ணில் படாமல் போயிட்டா போல இருக்கே. குமாரசாமி சொன்னோன்னே மறுபடி மறுநொடி சாமி கண்களை மூடி, ஈஸ்வரா, என் கூட என் கூட ஒருத்தர் வந்தார், அவர் அவர் பேர் என்ன சொல்லு சொல்லு சொல்லு, அவர் செத்துட்டாரா உயிரோட இருக்காரான்னு சொல்கிறேன். அதை கேட்ட நொடி ராணி அதிர்ச்சியின் உச்சத்துக்கு போனான். அவ அவர் பேர் அவர் பேர் மூர்த்தி, அவர் பேர் மூர்த்தி. உடனே குமாரசாமி குடிசை கூரை சருவில் செருகி வைக்கப்பட்டிருந்த பேப்பரை எடுத்து விரிச்சு விரிச்சு பார்த்தான். பார்த்துட்டு சில நொடிகள் கழித்து ஈனச்சரத்தில் கேட்டான், அவர் உனக்கு என்ன வேணும்? அவர் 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 எனக்கு தெரிஞ்சவர் தான். கடவுளே கடவுளே, உன் புருஷன் உன் புருஷேன்னு நினச்சேன், மன்னிச்சிடுமா மன்னிச்சிடுமா. இவர் இப்போ உயிரோட இல்லை, இறந்துட்டாராம். இறந்துட்டாரா? ராணிக்கு தூக்கி வாரிப்பட்டது. கண்களில் கண்ணீர் துளித்து பெருகி வழிஞ்சது. நிஜமாவா நிஜமாவா என்று நிமிர்ந்து பார்த்து கேட்டாள். பாரு. அவன் செய்தித்தாளில் இடம்பெற்றிருந்த மூர்த்தியின் படத்தை காண்பித்தான். அடுத்த கணமே அவளுக்கு அனைத்தையும் மீறி மயக்கம் வரத் தொடங்கிவிட்டது. இந்த அமிர்த கடிகையானது அதிசயங்களை பற்றி மட்டுமே பேச வல்லது. அதன் அடிப்படையில் ஒரு பெண் குழந்தை உயிர்களுக்கெல்லாம் அமிர்தம் தந்து உன்னதப்படுத்துவதற்காக பூமிக்கு வரும். தாயும் தந்தையும் இன்றி பிறக்கும். அது பிறக்கும் அன்று கிரகணம் சித்திக்கும். கிரகணம் குறித்து அன்று பாமரன் கூட அறிந்தவனாகவும் பார்த்தவனாகவும் இருப்பான். நவீன விஞ்ஞானம் அதை செய்தபடி இருக்கும். இது அமிர்த கடிகை சொல்லுது. குமாரசாமியோட வந்து நிற்கும் ராணியை பார்த்து வடிவு திக்கு முக்காடி போனான். ராணி, நீ நீ தப்பிச்சிட்டியா? ஆமாங்கம்மா, அவ்வளோ பெரிய விபத்தில் இவங்க மட்டும் எப்படியோ தப்பிச்சிட்டாங்க. நல்ல நல்ல மூலிகையும் மருந்து இவங்க இவங்களை வேகமாக குணப்படுத்திருச்சு. சாமி தான் இவங்களை வீட்டில் விட்டு விட்டு வான்னு அனுப்பி வச்சார். குமாரசாமி சொல்ல சொல்ல வடிவுக்கு தலையை சுட்டுச்சு. கோவமாக வந்துச்சு. உன்னால தான் என் புருஷன் செத்து போனேன், இப்போ நீ திரும்பி வந்து நிற்கிற கத்துனா. அம்மா, எங்கள் ஆசிரமத்தில் வச்சுக்க முடியாது. அதோடு நீங்கள் இருக்கும்போது நாங்கள் எப்படி வச்சுக்க முடியும்? குமாரசாமி கேட்டான். நீங்கள் வச்சுக்க வேணாம், அந்த மலையில் அனாதை ஆசிரமாவே ஆசிரமாவே இல்லை. அப்போ இவங்க அனாதையா? பின்ன அப்போ இவங்க வயிற்றுல வளர்ற குழந்தைக்கு அப்பா? அது அது ஒரு பெரிய கதை. இவ பைத்தியமாக இருந்தபோதே ஒருத்தன் கெடுத்து குழந்தைய கொடுத்துட்டான் ஐயா. இன்னும் வெளியுலகத்துக்கு கூட தெரியாது. போனால் போகட்டும்னு தான் நான் என் வீட்டுக்கார கொல்லிமலையில் ஒரு அனாதை ஆசிரமத்தில் சேர்க்கறதுக்காக புறப்பட்டு போனப்போ தான் விதி அவரை கொண்டு போயிடுச்சு. இவ போயிருக்கக்கூடாது. வடிவு கண் கலங்கினா. மன்னிச்சிடுங்கம்மா, எனக்கு இதெல்லாம் தெரியாது. இவங்களும் சொல்லலை. எங்கே போகணும்னு கேட்டப்போ இந்த இடத்த சொன்னாங்க. அட்ரஸ் சொல்லக்கூட தெரியலை. அடையாளம் சொன்னதை வச்சு எப்படியோ கூட்டிக்கிட்டு வந்தேன். குமாரசாமி விளக்கமளித்து கொண்டிருக்கும் போதே ராஜா அவளிடம் தாவி விட்டிருந்தான். அதுவரை காய்ச்சலில் துவண்டு கிடந்த குழந்தை அவளை பார்க்கவும் பாய்ந்து விட்டான். பார்க்க படு தெம்பாகவும் திடமாகவும் தெரிகிறானே, எப்படி? வடிவு ஆச்சரியப்படும் போது ஒரு பெரிய கும்பிடு போட்டுவிட்டு குமாரசாமி உத்தரவு வாங்கி கொண்டு கிளம்பினான். வடிவுக்கு இப்பொழுது முற்றிலும் கோபம் போய்விட்டது. ராஜாவை அவளையுமே மாறி மாறி பார்த்து கொண்டிருந்தான். வெளியே அக்கம் பக்கம். என்ன வடிவு, திரும்ப வந்துடுச்சா இது இந்த பைத்தியம்? சரிதான், நீ விட்டாலும் அவள் விடமாட்டா போல இருக்க. உன் பையன் வேற கோ கோந்து போட்ட மாதிரி ஒட்டிக்கிட்டே இருக்கான். பார்த்து வடிவு, ஏற்கனவே உன் புருஷனை விழுங்கினா இவளை வைக்க வேண்டிய இடத்துல வை. ஆளாளுக்கு சொல்வது எதுவும் காதில் விழலை. ராசாவுக்கு எப்படி அத்தனை சீக்கிரத்தில் காய்ச்சல் குறைஞ்சது? இதே ஆச்சரியம்தான். அவளிடம் கிட்டே நெருங்கி உள்ளே அழைத்து சென்றாள் வடிவு. தப்பா எடுத்துக்காதடி, புருஷன் போயிட்ட துக்கம், உன்னை தவறாக பேசிட்டேன். ஆமாம், இங்கே தான் இனி இருக்க போறியா? ஆமாக்கா. நீ தனியாளாக இருந்தால் பரவாயில்லடி, உன் வயிற்றுல ஒன்று வளருதே, ஊர் கேட்குமே, என்ன பதில சொல்கிறதுடி? நானும் அப்படித்தான் நினச்சேன். ஆனால் இப்பெல்லாம் அடிக்கடி ஒரு கனவு, எனக்கு தங்க விக்கிரகம் மாதிரி குழந்த பிறக்குது. ஆனால் நான் அப்போ செத்து கிடக்கிறேன். நீங்கள் தான் என் குழந்தைய உங்கள் கையால் முத முதலாக வாங்கிக்கிறீங்க, வளர்க்குறீங்க. அதோட அந்த குழந்தையே அம்மா நான் இந்த அம்மா இந்த அம்மாக்கிட்டேயே இருக்கிறதுன்னு குழந்தையா இருக்கும்போதே பேசுது. அதை திருடிக்கிட்டு போக யார் யாரோ வராங்க, ஏன்னு தெரியலை. ராணி சொன்னதை கேட்டு சிரித்தா வடிவு. சரிதான், கிறுக்குத்தனமாக இருக்குதுடி உன் கனவு. நீ செத்திருக்கும் போது எப்படிடி குழந்த பிறக்க முடியும்? ஒரு தாய் முக்கி தரணும், அப்பந்தான் கருப்பை விட்டு தலையை வெளியே வரும், அப்புறம்தான் காலு. சரி சரி சரி, கனவு தானே, கனவுலாம் அப்படித்தான் இருக்கும், அதுக்கு விவஸ்தை கிடையாது. ஆனால் ஒன்று மட்டும் சொல்கிறேன், உன்கிட்ட மட்டும் ஏதோ அதிசய சக்தி இருக்குதுடி. இல்லைன்னா ராஜா மட்டும் விளையாட மாட்டான். எவ்வளவு காய்ச்சலில் இருந்தேன் தெரியுமா? வடிவு சொல்லிக்கிட்டே மெலிதா கல் கண் கலங்கினான். ஏங்கம்மா அலறீங்க? என்ன பண்ணுற சொல்கிற, அவர் போயிட்டார். இப்போ தறியை நான் தான் செய்யணும். நீ வந்ததும் இப்போ ஒரு க ஒரு வகையில் நல்லது தான், எனக்கு துணையாச்சு. கண்ணீரை தொடச்சி விட்டு கொண்டா வடிவு. துணையா? நான் பாரம் கா, சத்தியமாக உங்களுக்கு கஷ்டம் கொடுக்க வரல. உங்ககிட்ட வந்து உங்களை தொந்தரவு பண்ணிடக்கூடாது கூடாதுன்னு நினச்சிக்கிறப்பெல்லாம் அந்த கனவு வந்து உங்ககிட்ட என்ன போ போன்னு சொன்னுச்சு. அதுதான் நான் வந்தேன் தெரியுமா? ராணி சொல்கின்ற விதம் திரும்பவும் வடிவை சிரிக்க வச்சுச்சு. என்னடி கனவு? சரி சரி, சாப்பிட்டியா? உங்கள் பசியை உணர்ந்து கேள்வி கேட்டு இருப்பதை போட தொடங்கினான்.
தடுப்பூசி போடுவதாக வந்த தகவலையும் வீட்டுக்கு வீடு தரப்பட்ட ஸ்லிப்பையும் தொடர்ந்து ராணி ராஜாவை தூக்கி கொண்டு போனான். பக்கத்தில் தான் இருந்தது காரை பெயர்ந்த அந்த பள்ளிக்கூடம். வரிசையில் நின்று எல்லோரும் போட்டு கொண்டு போனாங்க. குழந்தைகிட்ட ஒரே அழுக. ராஜாவும் நெருங்க நெருங்க அழ ஆரம்பித்தான். அவனையும் அவளையும் அங்கு வேடிக்கை பார்க்காதவர் இல்லவே இல்லை. ஆமாம், யாருடி உன் புருஷன்? எப்படி உனக்கு பைத்தியம் தெளிஞ்சிச்சு? நீ எல்லாம் பிள்ளைய பத்துக்கிட்டு என்ன பண்ண போறியோ? உன் அழுத்து பாடே பெரும்பாடு. இப்படி வரிசையில் நகரும்போது விதவிதமான விமர்சனங்கள். ராணி எதையும் காதில் போட்டுக்கொள்ள விட போட்டுக்கொள்ளலை. கூட்டத்தை தெருவை சேர்ந்த இளைஞர்களே ஒழுங்குபடுத்தி கொண்டிருந்தாங்க. அதில் மாணிக்கமும் இருந்தான். கர்ப்ப வயிற்றோட கூடிய ராணியை பார்த்து முறைச்சான். அப்படியே எனக்கு எனக்கு கொடுத்து வைக்கலை, அந்த மூர்த்தி முந்திக்கிட்டான் போல இருக்கு, இவளை தொட்ட நேரத்துக்கு போயும் சேர்ந்துட்டேன் போல என்றான். டாக்டர் செரியன் தான் ஊசி போட்டு கொண்டிருந்தான். ராஜாவின் முறை வரும்போது ஊசியை போட்டுவிட்டு அவளையும் பார்த்தார். புடைச்ச வயிறு அவரை கேள்வி கேட்க செய்தது. என் எத்தனாவது மாசம்மா? ஒன்பதாவது மாதம். ஒடியாடி நல்லா வேலை செய்யணும்னா. சரிங்க. அவள் சொன்னதை கேட்டு மாணிக்கம் கலுக்குன்னு சிரித்தான். அது அவளை தைத்தது. அழும் ராஜாவை தேற்றியபடியே விலகி அவள் அவனை பார்த்து தனியாக அழைத்தாள். வேட்டியை மடித்து கட்டிக்கொண்டே நெருங்கும் அவன் முகத்தில் சற்றும் எதிர்பாராதபடி காரி உமிழ்ந்தாள். எல்லாருமே அதை பார்த்தாங்க. அதிர்ச்சியில் வாயடைத்து நின்றனர். ஏ! அவன் கைகள் அவளை அடிக்க ஓங்கியது. கூடவே கால்கள் ஆத்திரத்துடன் அனாதை கழுதை எச்சியா துப்புறான்னு கேட்டு அவள் கர்ப்ப வயிற்றிலேயே ஒரு உதவி விட்டது. அடுத்த க்ஷணமே ராஜாவோட கீழே விழுந்தவ உதடுகள் அம்மா மா என்று ஆகாசம் அதிரும் வண்ணம் ஒலி எழுப்பின. உன்னதமான உயிர்கள் எல்லாம் நதி மூலம் ரிஷி மூலம் தெரியாதபடி உலவித் திரியும். அதன் சாகசங்களை இறுதி வரையில் யாராவதும் அறியவே முடியாது. எந்த கருவி கொண்டும் அதை அளக்கவும் முடியாது. இதுவும் அமிர்த கடை தான் சொல்லுது. கொல்லிமலை செம்மேட்டில் இருக்கிறது அந்த நாட்டு மருந்து கடை. முக முகப்பில் உட்கார்ந்து வியாபாரம் செய்து கொண்டிருப்பான் குமாரசாமி. நீர்முள்ளி, நரிமிரட்டி, புலிமிரட்டி, பொன்னிக்கண்ணி, அழுகண்ணி என்னை வெளி உலகம் நினைத்து கூட பார்க்க முடியாத மூலிகை வேர்களிலிருந்து சர்வமும் அவனிடம் கிடைக்கும். கூடவே சுத்தமான கொம்பு தேனும். மலைக்கு சுற்றுலா வரும் பயணிகள் எல்லாம் குமாரசாமி கடை தான் பக்கா பக்கா மெடிக்கல் சென்டர். விஷயம் தெரிந்து வாங்கி செல்கின்றவர்களும் ஏராளம் ஏராளம். அவர்களுக்காக மூலிகையை செடி தேடி காட்டுக்குள்ள அலையும் சமயத்தில் தான் நிர்வாணசாமியின் அறிமுகம் அவனுக்கு கிடைச்சது. சாதாரணமான நிர்வாணசாமியின் மனித மனிதர்களை பார்த்தால் மிருகங்களை பார்த்து விட்டது போல ஓடிப்போவார்கள். அகப்பட்டு கொண்டாலோ மருந்து கேட்டே பார்ப்பவர்களும் உயிரை வாங்கி விடுவார்கள். ஒரு சமயம் நிர்வாணசாமி துரதிருஷ்டவசமாக புதைகுழி ஒன்றில் விழுந்து மூழ்க தெரிந்த சமயம் குமாரசாமி பார்த்து காப்பாற்றினான். அதில் உருவான பழக்கம்தான் கிட்டத்தட்ட அவனை சாமியின் சிஷ்யன் லெவலுக்கு ஆக்கிவிட்டது.
அதன் பிறகு சாமி நம்பிக்கையோடு அவனுக்கு பல மருத்துவ ரகசிய ரகசியங்களை கூறி அவனை தயார் செய்ய தொடங்கியது. பிறகுதான் தன் குருநாதர் உடம்பை உயிர் வாழும் என்று கருதி பாடம் செய்து வைத்திருப்பதை கூறியது. குமாரசாமிக்கு அந்த ஒரு விஷயத்தில் மட்டும் நம்பிக்கை இந்த நிமிஷம் வரைக்கும் வரல தெரியுமா? இருந்தாலும் தாயும் இன்றி தந்தையும் இன்றி ஒரு குழந்தை பிறக்கும் பாரு, அப்பொழுது நீயும் நம்புவன்னு சொன்ன சாமி சொல்ல போக அன்றிலிருந்து டிவியில் செய்தி கேட்பதிலிருந்து பேப்பர் பார்ப்பது வரைக்கும் ஒரு விஷயத்தை குமாரசாமி விட்டதே இல்லை. பேப்பர் தகவலை கூட சாமியிடம் கூற தவறியதில்லை. அப்படி சாமி சொன்ன அந்த அதிசய விஷயங்களில் பல விஷயங்கள் நடந்து முடிந்து விட்டது. நடக்க வேண்டியது அந்த அதிசய குழந்தை விஷயம் ஒன்று மட்டும்தான் என்பதுதான். இது பற்றி எல்லாம் எந்தவித வியப்பையும் அவன் வெளி உலகிற்கு காட்டவே கூடாது. சாமியை சந்திப்பது பேசுவது பற்றி கூட யாரிடம் மூச்சு விடக்கூடாது. சாமி சத்தியம் வாங்கி கொண்டிருக்கிறது. குமாரசாமியும் இந்த நொடி சத்தியத்தை மீறவில்லை. மீறினால் என்ன ஆகும் என்று குமாரசாமிக்கு தெரியும். இப்படிப்பட்ட குமாரசாமியின் முன்பு அந்த அந்த பத்து மணி பஸ்ஸு கடந்து சென்றது. அதில்தான் சேலத்தில் இருந்து தினத்தந்தியும் தினமணியும் வரும். அதே போல வந்தது. வழக்கம் போல் ஆவலாக பிரித்து படித்த போது அவன் கண்களில் நம்பவே முடியல. தாய் இறந்த பின் பல மணி நேரம் கழித்து குழந்தை பிறந்த அதிசயம் என்று தலைப்புச் செய்தி. பக்கத்திலேயே ராணியின் புகைப்படம். படபடப்போடு குமாரசாமி செய்தியை படிக்கத் தொடங்கினான். சேலத்தில் அதிசயம். ஒரு கர்ப்பிணி பெண்ணை ஒருவன் கோபத்தோடு எட்டி உதைக்க அந்த பெண் அடுத்த கணமே கீழே விழுந்து ஆபத்திற்குள்ளானார். ஆஸ்பத்திரிக்கு எடுத்துச் செல்லும் வழியிலேயே அவர் உயிர் பிரிந்து விட்டது. இருந்தும் வயிற்றுக்குள் குழந்தைக்கு உயிர் துடிப்பு இருப்பதை அறிந்த டாக்டர்கள் அந்த பிணத்துக்கு அறுவை சிகிச்சை செய்து குழந்தையை வெளியே எடுத்தனர். குழந்தை மிக ஆரோக்கியமாக உள்ளது. இந்த குழந்தைக்கு தந்தையார் என்பதும் தெரியாது. குழந்தையின் தாய் பைத்தியமாக இருந்தபோது கெடுக்கப்பட்டதால் உருவான குழந்தைதான் இது என்று கருதப்படுகிறது. மொத்தத்தில் தாயும் தந்தையும் இல்லாமல் இந்த உலகில் பிறந்த குழந்தை இதுவாகத்தான் இருக்க முடியும் என்று எல்லோரும் குறிப்பிட்டனர். குழந்தை அந்த பெண்ணின் பாதுகாப்பாளராக வடிவு என்பவரிடம் ஒப்படைக்கப்பட்டு விட்டது. செய்தியை படித்து முடித்த மறுகணமே குமாரசாமி சாமி என்று குரல் கொடுத்த பிறகு நிர்வாணம் சந்திக்க கால் சதுரகிரி மலையின் கங்காதரசாமி ஆசிரமம் சிவஞானம் அன்றைய தரிசனத்துக்காக வந்திருந்தார். வந்த இடத்தில் கங்காதரசாமியும் சண்முகசாமியும் தீவிர தியானத்தில் இருப்பதை பார்த்தான். அவர்கள் முன்னரே அமிர்தகடுகை ஏட்டு ஏடுக்கட்டும் ஏட்டுக்கட்டும் இன்னும் பல ஏடுகட்டுகளும் தென்பட்டன. தியானத்தில் இருப்பவர்களை குரல் கொடுத்து அழைப்பதா இல்லை காத்திருப்பதா என்று புரியாத குழப்பம் அவரை பிடித்தாட்ட தொடங்கும் போது நல்ல வேளையாக கங்காதரசாமி கண் திறந்து பார்த்தது. வா வா சிவஞானம் வா. என்ன சாமி இன்னைக்கு இப்போவே தியானத்தில் இறங்கிட்டீங்க? காரணமாக தான் சிவஞானம். ஆமாம், பேப்பரை பார்க்குற வழக்கம் உண்டா உனக்கு? உண்டு சாமி. ஏதாவது விசேஷ தகவல் உண்டா? இப்பெல்லாம் எல்லாமே விசேஷ தகவலானத்தான் சாமி இருக்குது. கூட்டம் கூட்டமாக செத்து போகிறாங்க, நினச்சி பார்க்க முடியாத இடத்துல எல்லாம் தீப்பிடிச்சி நாட்டுக்கு நாடு படை யுத்தம்னு இதெல்லாம் எல்லா காலத்துலேயும் தான் இருக்குது. எங்கே சாமி இவ்வளோ மோசமாக எப்போவுமே இருந்ததில்லையே.
ஏருக்கு மாறா இவ்வளோ விஷயங்கள் தெரியுமா? எது எது எதுக்கு மாதிரி கொஞ்சம் சொல்லேன். அம்மா அப்பாவும் இல்லாத ஒரு குழந்தை பிறக்குதுங்க, பிறந்திருக்குங்க. என்னத்தை சொல்கிற? சிவஞானம் சொன்ன மறுநொடி அதுவரை கண் மூடியிருந்த சண்முகசாமியும் கண்களை திறந்து கொண்டது. குழந்தை பிறந்தாச்சா? பலே பலே என்ற உதர். என்ன சாமி என்னவோ எதிர்பார்த்துக்கிட்டு இருந்த மாதிரி பேசுறீங்க. ஆமாம் சிவஞானம், இப்படி ஒரு குழந்தை பிறக்கிறது எங்களுக்கு தெரியும். இதுக்காகத்தான் காத்துக்கிட்டு இருந்தோம். அப்படி என்ன சாமி அந்த குழந்தைகிட்ட விசேஷம்? அதை வளர வளர தெரிஞ்சுப்பீங்க. அது சாதாரண குழந்தை இல்லை. ஆமாம், அது யாருக்கிட்ட இருக்கு? யாரோ வடிவுன்னு ஒரு அம்மா கிட்ட தானா நினைக்கிறேன். ஆர் அந்த வடிவு? ஏதோ ஒரு நெசவு செய்கிற பொண்ணா, புருஷன் இல்லாதவ, பாவம் ஏழை. அதை நீ தத்து கேட்டு பாரேன். தத்தா? எனக்கா? இல்லை எங்களுக்கு. உங்களுக்கா? எதுக்கு சாமி? ஆமாம் சிவஞானம், இந்த உதவியை மட்டும் நீ செஞ்சால் போதும், உன்னை நாங்கள் எப்பவும் மறக்க மாட்டோம். என்ன சாமி என்னென்னவோ சொல்கிறீங்க? எல்லாத்தையும் நீ போக போக தெரிஞ்சுப்ப. அந்த குழந்தை இங்கே வந்தாகணும். போ போ, அதுக்கு வேண்டியதை நீ செய். இன்னொரு விஷயம் சாமி, அந்த குழந்தை பிறந்தது யாரால தெரியுங்களா? நான் கொஞ்ச நாளைக்கு முந்தி கூட்டிக்கிட்டு வந்திருந்தேனே டாக்டர் செரியன், அவர்தான். சிவஞானம் சொன்ன மறுநொடியே அப்படியா என்று கேட்டதோடு இரண்டு சாமிகளும் ஒன்றன் முகத்தை ஒன்று பார்த்து கொண்டு, என்ன சாமி பார்க்குறீங்க? நீ எதுக்கு அந்த டாக்டர்கிட்ட ஜாக்கிரதையா இரு. அவரால் என்ன என்ன பண்ண முடியும் சாமி? நான் என்ன அவரோட எதிரியா இல்லை பகையாளியா? சொன்னால் கேட்டுக்கோ சிவஞானம், அந்த குழந்த அவங்கிட்ட மாட்டிக்கவும் வாய்ப்பு இருக்குது. சாமி சாமி என்னவோ சொல்கிறீங்களே, எனக்கு எதுவும் புரியலை. இருந்தாலும் குருசாமிங்க தப்பாவா சொல்லிவிட போவீங்க? போய் யோ பேசி பார்க்குறேன், நிச்சயமாக வெற்றியோடு வரணும். அப்படி வந்துட்டா உன் வயசில் பாதியை குறைச்சி உன்னை திரும்பவும் வாலிபனாக்கி காட்டுவோம் நாங்கள். கங்காதர சாமி சொன்னதை கேட்டு சிவஞானம் வாயை பிளந்தார். அது எப்படிங்க முடியும் என்று கேட்டு விடுகிறார். முடியும் முடியும். அம்மா அப்பா இல்லாத குழந்தை பிறக்கும்போது இது முடியாதா? அவர்கள் கேள்விக்கு பதில் சிவஞானத்திடம் இல்லை. பதிலுக்கு கால்கள் வணங்கிவிட்டு கிளம்பும் மும்முரத்தில் இருந்தது. நன்றி, வணக்கம்.